அதாவது அவ ஒர்க் பண்ற கம்பெனில என்ன மாதிரி சாஃப்ட்வேர் பர்சன்ஸ்க்கு ட்ரைனிங் ப்ரோக்ராம் தர போறாங்களாம். அவ எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கா, அதுல செலக்ட் வேற ஆயிருக்கேன். ஸோ அந்த ப்ரோக்ராம் எனக்கு கண்டிப்பா பண்ணியே ஆகணும்.
சரி, ட்ரைனிங் முடிஞ்சதுக்கு அப்புறம்?
என்னுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்த்து அங்கேயே பிளேஸ் பண்ணுவாங்க. அப்படியே அங்க வேலை கிடைக்காட்டியும் கூட இந்தியா திரும்பி வந்தா அதுக்கு ராஜ மரியாதை இருக்கு.
என்ன மாப்பிள்ள எப்படி சொல்றீங்க? செல்வத்துக்கு வேற கல்யாணம் வச்சிருக்கோம், நிர்மலா வேற முழுகாம இருக்காளே.
இதோ பாருங்க ஆண்டி, இந்த கல்யாணம், இந்த குழந்தை பிறக்கிறது, இந்த மாதிரி சென்டிமெண்ட்ஸ் இடம் கொடுத்தா கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் ஆயிரும் ஆண்டி.
சந்தோஷ், இப்படிலாம் பேசாதீங்க. பொறக்க போறது உங்க குழந்தை, நடக்க போறது செல்வத்தோட கல்யாணம்.
It's okay, ஆனா இது என்னோட கேரியர், என்னோட நல்ல ஃபியூச்சருக்காக நீங்க சில விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆகணும்.
ஏன் சந்தோஷ், இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம கொஞ்சம் தள்ளி போடக்கூடாதா?
அதுக்கு சான்ஸே இல்ல. இந்த மாதிரி ஒரு சான்ஸ் எப்பாவது ஒரு முறை தான் கிடைக்கும். இந்த முறை எலிசபெத் புண்ணியத்தால கிடைச்சிருக்கு. இப்ப இங்க நான் போனா எனக்கு பெரிய செலவு எதுவும் கிடையாது. பாதி செலவை கம்பெனி பாத்துக்கும், மீதி செலவை எலிசபெத் பாத்துப்பா. இங்க இருந்தா கல்யாண சாப்பாடு சாப்பிடலாம், குழந்தைய கொஞ்சலாம். ஆனா ஒரு நல்ல ஃபியூச்சர் மிஸ் ஆயிடுமே.
நீங்க சொல்றது கரெக்ட் சந்தோஷ்.
என்னடா அவர் சொல்றது சரின்னு சொல்ற?
அம்மா, நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளு. வெறும் சென்டிமெண்ட் பேசி பிரயோஜனம் இல்ல, பிராக்டிக்கலா திங்க் பண்ணும். நம்ம லைஃபுக்கு எது முக்கியங்கிறத முதல்ல யோசிக்கணும். சந்தோஷ் இங்க இல்லைனாலும் என் கல்யாணம் நடக்கும். அதே மாதிரி நிர்மலாவுக்கும் குழந்தை பிறக்கும். நிர்மலாவை பாத்துக்கிறதுக்கு இங்க நம்ம எல்லாரும் இருக்கோம். ஆனா இது அவருடைய வேலை, எதிர்கால சம்பந்தப்பட்ட விஷயம். ஒரு தடவை போனா வராது, கிடைக்கும் போது யூஸ் பண்ணிக்கிறது தான் புத்திசாலித்தனம். புரியுதா?
கண்டிப்பா போய் தான் ஆகணுமா?
நிம்மி, இப்ப எதுக்காக அழுதுகிட்டு இருக்க? இதோ பாரு, நீ தானே சொல்லுவ நீங்க நல்லா வரணும், என்னையும் குழந்தைய நல்லா வச்சு காப்பாத்தணும்னு. நான் அதுக்காவது போய்த்தானே ஆகணும்.
எப்ப திரும்ப வருவீங்க?
இப்ப எனக்கு அதை பத்தி ஐடியாவே இல்ல. பாம்பே போனதும் அங்க உள்ள ஃப்ரெண்டு மூலமா டெம்பரரி விசா அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் தான் அங்க போக முடியும். அங்க போனதா அதுக்கப்புறம் ட்ரைனிங்கோட நேச்சரை பொறுத்து மூணு மாசமா ஆறு மாசமா ஆகலாம்.
மாப்பிள்ள, நீங்க இப்படி திடீர்னு கிளம்புறது எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு.
எனக்கு கூட அப்படிதான் ஆண்டி, எல்லாரையும் மிஸ் பண்ற மாதிரி ரொம்ப வருத்தமா இருக்கு. பட் என்ன பண்றது, சூழ்நிலை அப்படி.
அம்மா சும்மா இருமா. செலவுக்கு ஏதாவது பணம் வேணுமா சந்தோஷ்?
அதெல்லாம் இருக்கு செல்வம். ஏன்னா ஏர் டிக்கெட் எல்லாம் பாம்பேல உள்ள ஏஜென்சி பாத்துக்கறாங்க, மத்த ஏற்பாடெல்லாம் என் பாம்பே ஃப்ரெண்ட்ஸ் பாத்துக்கறாங்க, எதுவும் தேவைப்படாது. ஆமா, மாணிக்கம் எங்க போயிட்டாரு?
அவர் அர்ஜென்ட்டா செங்கல்பட்டு வரைக்கும் போயிருக்காரு, வரத்து கொஞ்சம் லேட் ஆகுமே.
அவர் வந்தா சொல்லு, தவிர்க்க முடியாத சூழ்நிலை, ரொம்ப அர்ஜென்ட்டா கிளம்பி போறேன்னு நீ சொல்லு.
சரி பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன்.
ஆ, wish you happy married life.
Thank you Santhosh.
Selvam, உன் மேரேஜ் ஒரு ஆறு மாசம் தள்ளி போட முடியுமா? ஏன்னா திரும்பி வந்து என் செலவுலயே உன் கல்யாணத்தை நடத்திடலான்னு பாக்குறேன்.
அதெல்லாம் வேண்டாம், நீங்க சொன்னதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்லபடியா போயிட்டு வாங்க.
அப்புறம் நிர்மலாவை அப்பப்போ ஹாஸ்பிட்டல்ல காமிச்சிருங்க.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்க.
நிர்மலா, ஒரு நிமிஷம்.
ஐ, அழாம போ.
நிர்மலா, சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கோ. எவ்வளவு நாளைக்கு தான் நான் இந்த வீட்டுல வேலை இல்லாம இருக்கிறது? யார் தான் இங்க மதிப்பாங்க?
யார் உங்களை இந்த வீட்ல மதிக்கல?
நிர்மலா, மரியாதைங்கிறது பயத்துல வரக்கூடாது, புரியலையா? உங்க அம்மாவும் அண்ணனை என்னை மதிக்கிறதுங்கிறது எங்க நான் உன்னை விட்டுட்டு போயிருவேங்கிற பயத்துல தான். அதுவும் இல்லாம எனக்குன்னு ஒரு எய்ம் இருக்கு, பணம் சம்பாதிக்கணும். அதுக்கப்புறம் வந்து உன்னையும் பிறக்க போற குழந்தையும் நல்லா வச்சுக்கணும். அதான் என்னோட எய்ம். அதுக்காக நான் ஃபாரின் போய்தான் ஆகணும். ஆனா இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல விட்டு போறேன்னு நீ எதுவும் நினைக்காத. இதோ பார், என்னை நல்லபடியா வழி அனுப்பி வை. நான் சக்சஸா தான் இங்க திரும்பி வருவேன். நிர்மலா, அழாத அழாத.